வாழ்க வளமுடன். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, ஏஜ் ஆயிடுச்சு. நம்மளோட பசங்க வந்து பசங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ற ஒரு மனநிலையில் நம்ம பேரண்ட் இருக்காங்கன்றது தான் உண்மை. மேக்ஸிமம் ஆஃப் ரிப்போர்ட்டில் நம்ம அப்படி தான் எடுத்துக்கிறதா இருக்குது. ஸோ வந்து அவங்க ரொம்ப வந்து தன்னை வாழ்நாள் ஃபுல்லாக யோசித்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட பசங்களுக்கு, நம்மளோட பிள்ளைங்களுக்காகத்தான் நம்ம லைஃப்ன்னு சொல்லிட்டு இயங்கிக்கிட்டே இருவோம். அதுவே கண்டினியூ ஆகிடுது அவங்க லைஃப் ஃபுல்லாக. ஆஃப்டர் மேரேஜாக இருக்கட்டும், ஆஃப்டர் வந்து பச பேர பிள்ளைங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் கூட நம்ம பசங்களை நம்ம டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுன்ற, நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டா நம்மளை ஒதுக்கிடுவாங்களோன்ற மனநிலையில் பயங் பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க. இங் இந்த ஒரு விஷயத்தை அவங்களுக்குள்ள பல பிரச்சனைகள் இருக்கும். அதை வந்து பொண்ணுகிட்டையும் சொல்ல முடியாது, பையன்கிட்டையும் சொல்ல முடியாது, மாம் மா மருமகிட்டையும் சொல்ல முடியாது, மருமகிட்டையும் சொல்ல முடியாது. அந்த சூழலில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு வழி, இறை இறைவன்ட்ட கொட்டி தீர்த்துக்குவாங்க, அவ்வளோதான். அதே மாதிரி தான் அவங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன வழி? நீங்கள் எங்ககிட்ட பேசலாம், தாராளமாக பேசலாம், நாங்கள் இருக்கோம். பேசிட்டு இதுதாம்மா எனக்கு, இதுதான்ப்பா எனக்கு அப்படின்னு சொல்லும்போது அதுலேருந்து ஒரு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவும், உங்களை அந்த பிரச்சனையிலேருந்து மீட்டு ஆறுதலாக வந்து ஒரு விஷயம் சொல்லவும், அதுலேருந்து மீட்டு வர்றதுக்கான வழியை சொல்கிறதுக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஏன்னா எல்லா ஃபேமிலியும் எல்லா குடும்பமும் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு சூழல்களும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் வேறு வேறு விதமாக இருக்கும். எல்லா பேத்துக்கும் வந்து இது இது பண்ணால் இது சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறதுக்கான சக்தி எந்த இதுக்கும் கிடையாது. ஸோ நீ ரிலாக்ஸாக இருக்கணும். நீங்களும் ஏஜ் ஆகிக்கிட்டே இருக்குது, பல பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருந்தாலும் அதுலேருந்து நீங்கள் மீண்டு வந்து நல்ல வளமுடன் வாழணுன்றதான் எங்களோட ஆசை. ஸோ அப்படி பிரச்சனைகள் இருக்குது, நான் யார்கிட்ட பேசுகிறதுன்னு சொல்ல முடியல, என் பசங்க இருக்காங்க, ஆனால் அவங்கக்கிட்ட உட்காந்து ஸ்பெண்ட் பண்ணுற முடியல, பேச முடியல, அவங்க கேட்க மாட்றாங்க, ஆனால் எனக்கு இதெல்லாம் இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்றவங்க தாமதிக்காமல் எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம பேசுவோம், பேசி அதுக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்குன்ற ஒரு நம்பிக்கையோட வாங்க. இறை வழிபாடோட, இறை அருளோட நம்மளும் சேர்ந்து நம்ம பிரச்சனைகளை நம்மளே சால்வ் பண்ணுவோம். வேறவங்க என்னாச்சும் பேசுனா அவங்க எப்படி கன்வே பண்ணி கொண்டு போவாங்கன்றது வந்து சொல்லவே முடியாது. ஸோ நம்ம இருப்போம், பேசி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கான சொல்யூஷன் வந்து உங்கள்கிட்டே இருக்குன்றதப்ப வந்து நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, சார் இதை நம்ம யோசிக்காமல் விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். அது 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 கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும் எங்களுக்கும், உங்களுக்கும் ரிலாக்ஸாக இருக்குன்ற நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் மீன் மீட் பண்ணுவோம். வாழ்க வளமுடன்.